ஒரு விமான நிலையம் ஒரு விமான நிலையம் தேவைப்படுகிறது.
நன்றி சொல்லி முடிச்சிருவோம்.
அதை
ஒரு நிமிஷம் இருக்கு.
தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் என்பது ஒரு தொலைநோக்கு பார்வை, அதை நான் வரவேற்கின்றேன். பல்வேறு நீர் மேலாண்மை திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, வரவேற்கின்றேன். பாண்டியாறு பொன்னம்பலாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே சென்னக்கல் நீர்ப்பாசன திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீரேற்று பாசனம் ஒரு முன்னூறு விவசாயிகள் ஒன்றாக சேர்ந்து தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த பகுதியிலே நிலத்தடி நீரை மேம்படுத்துகிறார்கள், அதை பரிசீலிக்க வேண்டும். அதே மாதிரி திருச்செங்கோட்டுக்கு புறவழி சாலை, தோக்கவாடியிலிருந்து பால்மடை வரை, பள்ளிப்பாளையம் சாலை சங்கேரி சாலை வரை ஒரு புதிய புறவழி சாலையை கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி அகழ்வாராய்ச்சியிலே நாட்டிலேயே அதிக முதலீடு செய்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்பதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், வரவேற்கின்றேன். ஏன்னா நம்முடைய அடையாளம் நமக்கு முக்கியம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு அடையாளம் ரொம்ப முக்கியம். தமிழர்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லி தனியான பயிற்சி வகுப்புகள் உண்டு உறைவிடம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வரவேற்கின்றேன். அதே போல அகழ்வாராய்ச்சியிலே ஈரோடு மாவட்டம் கொடுமணலிலும் திருப்பூர் மாவட்டம் குமரிக்கல்லிலும் அகழ்வாராய்ச்சிகள் தொடங்கப்பட வேண்டும். அதே போல நாமக்கல்லிலே கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக ஒரு செயற்கை ஓடுதள பாதை அமைத்துக் கொடுக்க வேண்டும்.